Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். தோத்துட்டோம் forty two is to thirty five, ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஒரு ஸ்டேஜில் பதினஞ்சு பாயிண்ட் பிஹைண்டில் இருந்தோம். But defeat is a defeat. Thalaivas மூணு ரைடர் நாலு டிஃபென்ஸோடு போனாங்க. நரேந்தரும் யோகேஷ் யாதவ் வந்தார். That was surprise for me. Narender வருவார்னு தெரியும், யோகேஷ் யாதவ் வந்தார். மேபி ரோஹித் ஃபிட் இல்லைன்னு நினைக்கிறேன். நரேந்தர் தான் ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தார். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே டேக்கிள் ஆகிட்டார். ஷாதுல் விஸ்வநாத் தான் அவரை வந்து பிடிச்சது. அப்புறம் இமான்ஷு போனஸு, அர்ஜுன் தேஷ்வால் போனஸ், இப்படியே தான் போயிட்டு இருந்தது. பட் மேட்ச் நீங்கள் எங்கே தோத்துன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் தோத்தது தான். ஆமாம், நம்ம சிக்ஸ் பாயிண்ட்டு, அவங்க பத்தொம்பது பாயிண்ட்டு, கிட்டத்தட்ட பதிமூணு பாயிண்ட் அவங்க லீடு. ஸோ அந்த இடத்துல தான் மேட்சே தோத்தது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங் கம்பேக் கொடுத்தாங்க. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். கம்பேக் தான், பட் இந்த சிலி சிலி மிஸ்டேக் பண்ணால் தோக்க தான் செய்வீங்க. நான் படித்து படித்து சொல்கிறது அதுதான். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்காதீங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்காதீங்க, அது ஈஸியாக பிளேட்டில் கொடுக்காதீங்க. நம்ம ஒவ்வொரு பாயிண்ட் எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். அர்ஜுன் தேஷ்வால ரெண்டு வாட்டி lobby out. Heat of the moment Ajinkya Pawar மாதிரி சுறுசுறுப்பாக பாயிரன்ட்டுன்னு is a good player தான். ஒரு ஒரு கேம் ஆஃப் மில்லி மீட்டர் நான் மொறாதே கற்றுக்கிட்டு இருக்கேன். அர்ஜுன் தேஷ்வால் ரெண்டு வாட்டி அவுட் ஆனது கேம் ஆஃப் மில்லி மில்லி மீட்டரில் தான் கால் வெளில போச்சு. அதாவது நீங்கள் ட்ராம் லைன், அந்த லாபி லைன் இருக்குல்ல, யாரையும் தொடாமல் உங்கள் கால் அங்கே போகவே கூடாது. யாராவது தொட்டிருந்தீங்கன்னா உங்கள் கால் அங்கே போகலாம், தொடாமல் அங்கே போயிடுச்சு. அதுதான் ஒரு ட்ராபேக். அங்கே ரெண்டு பாயிண்ட் போயிடுச்சு. ஒரு வாட்டி யாகேஷ் யாதவ் அப்படி தான். அந்த மூணு வாட்டியுமே ஒருத்தர் அவுட் வேறு பண்ணாங்க அவங்க. இதனால் என்னாச்சு, அந்த மூணு வாட்டி மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. மூணு வாட்டி எடுத்த பாயிண்ட்டும் நல் அண்ட் வாய்டு ஆயிடுச்சு. இல்லைன்னா ஆறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கும் அங்கே. இந்த மாதிரி சின்ன சின்ன எரர்லாம் பண்ணும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். Second half definitely better than first half நல்லா விளாண்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பதினாலு பாயிண்ட்டு நம்ம, அவங்க இருபத்தேழு பாயிண்ட்டு. செகண்ட் ஹாஃபில் நம்ம முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு, அவங்க நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. ஸோ இருபத்தோரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம் செகண்ட் ஹாஃபில். அவங்க பதினஞ்சு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃபில் இவ்வளோ நல்லா விளையாட நீங்கள் ஏன் ஃபஸ்ட் ஹாஃபில் கோட்டை விட்றீங்க, ஏன் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க? இருக்கிறதே நாற்பது நிமிஷம் கேமு, இது அஞ்சு அஞ்சு நாள் டெஸ்ட் மேட்ச் இல்லை, அஞ்சு நாள் விளையாடுறதுக்கு. அதில் எவ்ரி மினிட் கவுண்ட்ஸ். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் நம்ம ஆறு பாயிண்ட், அவங்க பத்தொம்பது பாயிண்ட், அங்கேயே பதிமூணு பாயிண்ட் சொல்லையாக போயிடுச்சு. மேட்சாக முடிஞ்சு தான் எல்லோரும் நினச்சாங்க. But they fought very very well சொல்லணும் அது. ஏன்னா லெவன் டு டுவெண்ட்டி எய்த் மினிட்ல ரெண்டு பேருமே எட்டு எட்டு பாயிண்ட் தான். Gujarat and Tamil Thalaivas twenty one to thirty eight மினிட்ல எட்டு எட்டு பாயிண்ட் தான். நத்திங் செப்பரேட்ஸ் தம், அதே பாயிண்ட் தான். லாஸ்ட்டில் ஈவன் நம்ம தமிழ் தலைவாஸ் better than Gujarat. Thirty one ஃபார்ட்டியில் கடைசி பத்து நிமிஷம் தமிழ் தலைவாஸ் பதிமூணு பாயிண்ட் எடுத்து அவங்க ஏழு பாயிண்ட் தான் எடுக்க பார்த்து எடுத்தாங்க. அந்த இடத்துல நம்ம ஆறு பாயிண்ட் லீடு. ஸோ எப்படி இப்படி மேட்ச் தோத்த ஏழு பாயிண்டில் அவங்க அவங்க ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் பதிமூணு பாயிண்ட் லீடு எடுத்தாங்களே, நம்ம கடைசி பத்து நிமிஷத்தில் ஏழு ஆறு பாயிண்ட் லீடு எடுத்தோம். அந்த பதிமூணு ஆறு மைனஸ் பண்ணுங்க, ஏழு பாயிண்டில் அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. மியர் அன்லக்கி சொல்கிறதா, அன்ஃபார்ச்சுனேட் சொல்கிறதா, இல்லை ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, அதனால் அவுட் இல்லை, லாபி அவுட் ஆனாங்களா சொல்ல முடியாது. பட் ஷாதுலு டிஃப்ரெண்ட் ஷாதுலு, அவர் ரிலீவ்டு மேனாக இருந்தார். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணார் மேட்ச்சில். ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துலலாம் குஜராத் ரைடர் ஈஸியாக வலிக்கிட்டே போனாங்க. சாகர் கால்லேருந்து வலிக்கிட்டு போனாங்க, நிதிஷ் கால்லேருந்து வலிக்கிட்டு போனாங்கன்னா பாருங்கள். சரி, அவங்க ஆங்கிள் போல் பண்ணலையா என்னன்னு தெரில, வலிக்கிட்டு போய் பாயிண்ட் எடுத்தாங்க. தலைவாஸ் நரேந்தர் வந்து ஈஸிலி அவுட் ஆகிட்டார். செயினுக்கு உள்ளே அப்படியே டேக்கிள் பண்ணி அவரை கப்புன்னு பிடிச்சாங்க. ரெண்டு சூப்பர் டேக்கிள் ஆப்ப ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தமிழ் தலைவாஸுக்கு. போத் டைம் ஷாதுலு தான் வந்தார். வந்தோன்னே ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு போனார், இன்னொருத்தர் போனார், கிவ் அப் அவுட்டு. நான் முதல்ல சொல்லிட்டு இருப்பேன் தெரியுமா, சூப்பர் டேக்கிள் முடியல ஒரு ஆள் தொட்டுவான்னு. இவ்வளோக்கு ஷாதுலுவான்னு நினச்சா ரெண்டு பேருமே அப்படியே அழகாக தூக்கின்னு கூட வர முடியும். ஒருத்தரை தொட்டு வெளில வந்தார், அடுத்தர் வந்து அவர் ரெண்டு வாட்டி ஆச்சு இந்த மாதிரி ரெண்டு ஆல் அவுட்லேயும். First all out six fourteen, நம்ம எட்டு பாயிண்ட் பிஹைண்டு ஆறாவது நிமிஷத்தில். ரெண்டாவது ஆல் அவுட்டு தமிழ் தலைவாஸ் டென் டுவெண்ட்டி ஃபோர், பதினாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸு பதினஞ்சாவது நிமிஷத்தில். ஃபஸ்ட்டு பதினஞ்சாவது நிமிஷத்துலேயே நம்ம ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டோம். சூப்பர் டேக்கிளில் வந்து தலைவாஸ் டிஃபென்ஸ் வந்து மூணு பேர் இருக்கும்போது ஒரு வாட்டி சக்சீட் ஆனாங்க. குஜராத் ஜெயண்ட்ஸ் பிளேயர் யார் பேர் மறந்துட்டு அவர் பேர் அவர் அவுட் பண்ணாங்க. ஒரே ஒரு சூப்பர் டேக்கிள் நம்ம டேக்கிள் பண்ணோம். அதுதான் first tackle point for Tamil தலைவாஸ்னால் பாருங்கள், பதினஞ்சாவது நிமிஷமோ என்னமோ. ஆனால் அந்த சூப்பர் டேக்கிள் யோகேஷோட கால் வெளில நிற்கிது. இதனால செல்ஃப் அவுட் ஆகிட்டாங்க. So so silly. அந்த சூப்பர் டேக்கில் நம்ம கிடைக்க வேண்டிய ரெண்டு பாயிண்ட்டு அதுவும் போச்சு. அவுட் பண்ணிட்டாங்க வர வர, அதுவும் போச்சு. ஒரு பாயிண்ட் ஒரு கால் வெளில வச்சு தக்க ஒரு பாயிண்ட், மூணு பாயிண்ட் அங்கே தொக்கா போச்சு. சிக்ஸ் நைன்டீன், எயிட் எயிட்டீன் இருக்க வேண்டிய ஸ்கோரு சிக்ஸ் நைன்டீன் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெரிய எரர். என்ன நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க என்னன்னு எனக்கு புரியல. அண்ட் வெரி சேட். இந்த மாதிரிலாம் சில்லியாக பாயிண்ட் எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறது, கிரிக்கெட்டில் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி, நோ பால் கொடுக்குற மாதிரி. பட் டைம் மூணாவது வாட்டி ரெண்டு வாட்டி சூப்பர் டேக்கில் தப்பிச்சாரா அவர்? ஷாது தப்பிச்சாருன்னா என்ன, இன்டெலிஜென்ட்டாக போய் ஒருத்தர் தொட்டு வந்தார். மூணாவது வாட்டி போகும்போது அவுட் ஆகிட்டார் சூப்பர் டேக்கில். அர்ஜுனும் அஷிஷும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நல்லா அவரை டேக்கிள் பண்ணி பிடிச்சாங்க, அதுவும் ஷாதுலுவை. இப்போ ஸ்கோர் நைன் நைன்டீன், அப்போயே அவங்க பத்து பாயிண்ட் லீடு டீம். அதை ஒரு ரெக்கார்டும் ஒன்று சொல்கிறேன், அப்போயே நீங்கள் கிவ் அப்பே பண்ணக்கூடாது. I think டா ஃபஸ்ட்டு பதிமூணு பாயிண்ட் பிஹைண்ட் இருக்கும்போது தலைவர் கிவ் அப் பண்ணிட்ட மாதிரி தான் தெரிஞ்சுது, எங்கே ஜெயிக்க போகிறோன்னு. அவங்களும் கொஞ்சம் லெத்தாஜிக்கலாக இருந்தாங்களோன்னு நினச்சேன். ஏன்னா ஓகே எவ்வளோ எடுப்பீங்க மிஞ்சி போனால் அந்த மாதிரி விளையாண்டாங்களா. ஏன் சொல்கிறேன்னா ஏழு பாயிண்ட் பிஹைண்டில் இருந்து பதிமூணு வாட்டி மே மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில். ஏதோ ஒரு டீமு ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விளையாண்ட எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது மேட்ச்சில் செவன் பாயிண்ட்ஸ் பிஹைண்டில் இருந்து பதிமூணு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பத்து பாயிண்ட் பிஹைண்டில் இருந்து அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க ஏதோ டீமு. ஸோ நம்மளே ஒரு வாட்டி ஒம்பது பாயிண்ட் பிஹைண்டில் இருந்து தோத்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் யூ மும்பாட்டை. ஸோ பிக்சர் அப்படி பாக்கியே those last நாற்பது நிமிஷம் வரைக்கும். எயிட்டீன் மினிட்ஸில் நரேந்தர் ஆல்மோஸ்ட் மிட் லைன் வந்துட்டாருங்க பாவம். ஒரு ரெண்டே ரெண்டு இன்ச்சு தான் பாக்கி. ட்ரை பண்ணார் மேக்ஸிமம், அது மட்டும் தோற்றுந்தான்னு வச்சுக்க மூணு நாலு பேர் அங்கே காலி. மேட்ச் என்டையர்லி மாறி இருக்கும் நம்ம side. He tried his very best. அவங்களும் கரெக்டாக கடைசி நேரத்தில் ஒருத்தர் வந்து கையை பிடிச்சிட்டார் அவர் ஹேண்ட் பேக்கை பிடிக்கிற மாதிரி. ஆஃப் டைம் லெவலுக்கு twenty seven is to fourteen. Arjun வந்து ஷாதுல அவுட் பண்ணாருங்க. ஆமாம், ஒரு வாட்டி டச் பண்ணி அவுட் பண்ணிட்டு வந்தார் இருபத்தெட்டாவது நிமிஷத்தில். செல்ஃப் அவுட்டு தான். அந்த டச் பாயிண்ட்டு அப்புறம் எடுத்து என்ன யூஸு, கால் வெளில போயிடுச்சு. Lobby out twenty two thirty three அப்போ டைமு. அக்கேஷனலாக கிளிம்ஸ் ஆஃப் ஃபென்டாஸ்டிக் டிஃபென்ஸ் தெரிஞ்சுது. அதாவது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா எயிட் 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 எயிட்டுன்னு பத்துலேருந்து முப்பது நிமிஷம் வச்சதுலேயே பெரிய விஷயம். இன்றைக்கி குஜராத்தோட defence extremely better than Thalaivas விளையாண்டாங்க ஸ்டார்டிங்கில். தலைவாஸ் ஃபஸ்ட்டு டேக்கிள் பாயிண்ட்டை ரொம்ப நேரம் கழித்து தான் வந்தோன்னா பாருங்கள், எவ்ரி அஞ்சு நிமிஷத்துக்கு நம்மளோட அவங்களோட லீடு ஏறிட்டே போச்சு. பதிமூணு ஆச்சு, பதினாலு ஆச்சு, பதினஞ்சு ஆச்சு. ஆமாம், பத்து நிமி பத்து நிமிஷம் சிக்ஸ் நைன் நைன்டீன் பதிமூணு பாயிண்ட் அவங்க லீடு. பதினஞ்சு நிமிஷம் டென் டுவெண்ட்டி ஃபோர் பதினாலு லீடு. ஆஃப் டைமில் ஃபோர்டீன் டுவெண்ட்டி பதிமூணு லீடு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் டைமில் எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ பதினஞ்சு லீடு. முப்பதாம் நிமிஷம் டுவெண்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் பதிமூணு லீடு. முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துலாம் நம்ம கம்பேக் வரோம். தேர்ட்டி ஒன் தேர்ட்டி நைன் பதிமூணு பதினஞ்சு பாயிண்ட் லீடு எட்டாக குறைஞ்சிது. Thirty one thirty one eight point lead. நான் லாஸ்ட் மேட்ச் முடியும் போது நம்ம ஏழு பாயிண்ட் தான் difference. But it happens. Gujarat Giant all out பண்ணாங்க அவங்க முப்பத்தி நாலாவது நிமிஷத்தில் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி ஒன்று. லாஸ்ட் மேன் இமான்ஷு சிங் வந்தார் தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட், அப்போ தான் ஆல் அவுட் ஆனாங்க. தேர்ட்டி எயிட் தேர்ட்டி ஒன் ஆயிடுச்சு. அவர் வரும்போது thirty seven twenty match thirty eight twenty one. Narender ankle ஒன்று ஒன்று பண்ணார் குஜ குஜராத் ஜெயண்ட் கடைசியில், அது ரொம்ப நல்லா இருந்தது. தேர்ட்டி நைன் தேர்ட்டி த்ரீ இருந்ததுன்னு நினைக்கிறேன் அப்போ ஸ்கோரு. ரைட், டோட்டலாக பார்த்தீங்கன்னா இமான்ஷு சிங் அவங்களுக்கு பதிமூணு, நிதின் பன்வர் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு, விஸ்வநாத் ஒரு நாலு, ஷாதுலு ஆறு, அங்கித் தையா ஒரு ஆறு, ரோஹித் நந்தல் ஒன்று, லக்கி சர்மா ரெண்டு. நம்ம சைடு ஒரு அர்ஜுன் தேஷ்வால் பன்னெண்டு பாயிண்ட்டு, நரேந்திர மூணு பாயிண்ட்டு, யோகேஷ் யாதவ் ஜீரோ பாயிண்ட்டு. அது இல்லாமல் காலை வெளில வர வச்சு ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு கொடுத்தாரு. சாகர் ஒரு மூணு பாயிண்ட்டு, நிதிஷ் நாலு, ரோனக் ரெண்டு, அஷிஷ் ரெண்டு. சப்ஸ்டியூட்டாக வந்து மொயின் ஷாப்பாக்கி ஏழு. போன மேட்ச்சு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. யார் எப்போ பர்ஃபார்ம் பண்ணவே சொல்ல முடியாது. கபடி எல்லாருமே விளையாட தெரிஞ்சவங்க தான். ஆன் that particular day யார் ஃபார்மில் இருக்காங்களோ அவங்க தான் நிறையா ரைடு எடுக்கணும். இதுதான் you know moral of the story. Raid point பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் ஜாஸ்தி, இருபத்தோரு ரைடு பாயிண்ட்டு, குஜராத் பதினெட்டு ரைடு ரைடு பாயிண்ட் தான். டேக்கிளில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் பெஸ்ட்டு, செகண்ட் பெஸ்ட்டு லீக்லேயே. ஆனால் நம்ம பன்னெண்டு பாயிண்ட், அவங்க பதினாறு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. டேக்கிள் ஸ்டார்டிங்கில் பத்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டேக்கிள் பாயிண்ட் கிடைக்கவே இல்லை. ஆல் அவுட் நம்ம நம்ம அவங்க ஒரு வாட்டி தான் ஆனாங்க. ஸோ அதனால் நமக்கு ரெண்டு பாயிண்ட்டும், நம்ம ரெண்டு வாட்டி ஆகிட்டோம், அதனால் நாலு பாயிண்ட்டு. அவங்க எக்ஸ்ட்ரா ஒன்று கூட கொடுக்கல, ஜீரோ. நம்ம நாலு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்து அவங்ககிட்ட கொடுத்தோம். இதனால தான் match thirty forty two to thirty five ஏழு பாயிண்ட்டில் தோற்றுட்டோம். இதுதான் நடந்தது. ரெண்டு வாட்டி குஜராத் விளையாடி ரெண்டு வாட்டியும் தோற்றுட்டோம். ரெண்டு வாட்டி யூபி விளையாடி ரெண்டு வாட்டியும் தோற்றுட்டோம். ஹரியானா ஸ்டீலர்கிட்ட மட்டும் தான் ரெண்டு விளையாட்டு ரெண்டு வாட்டி விளையாடி ஒரு வாட்டி டூ பாயிண்ட்ஸில் தோற்றோம், ரெண்டாவது வாட்டி ஜெயித்தோம். எனிவே நிறைய திங்கிங் வேலை இருக்குங்க. கோச் அசிஸ்டன்ட் கோச்சுனா they have to think strategy என்ன. இன்னும் சான்ஸ் இருக்குது. Not saying we are out of the tournament. என்ன ஆனால் டெல்லி இருக்குது அடுத்தது match. So Delhi is beatable also. Patna Pirates Delhi அடிச்சது, பெங்கால் வாரியர்ஸ் டெல்லி அடிச்சது. ஏன் தமிழ் தலைவாஸ் அடிக்க முடியாது? அடிக்க முடியும். சரியான பிளானிங் ஸ்டார்டிங்லேருந்து கரெக்டாக இருங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். மூணு மேட்சை விளையாடுறது நரேந்திர போய் ஃபர்ஸ்ட் ரைடாக அனுப்புகிறாங்க. இது என்ன லாஜிக்னு தெரியல, அவர் அவுட் வேறு ஆகிட்டார். Anyway, defeat is a defeat. இதை அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் அப்புறம் பத்து பன்னெண்டு like, comment, and subscribe. Thank you so much.